அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஜூலை மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. கம்பூசியா நாட்டின் தற்போதைய பெயர். கம்பூசியா நாட்டின் கம்போடியா. கம்போடியா. 4. வலமிருந்து இடம். சில மருத்துவர் இது பிடித்து பார்த்தே காய்ச்சல் பற்றி சொல்லிவிடுவர். எது பிடித்து? நாடி பிடித்து. நாடி. இப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு, என்ன இதுன்னு பார்த்துருவோம். 2. மேலிருந்து கீழ். ஆண் போடா என்றால் பெண் டேஷ் போடி. ஆன்சர் வந்துருச்சு. அப்புறம் 7. கீழிருந்து மேல். டேஷ் வினா போட்டியில் முதல் பரிசு பெற்றான். நாடின்னு இருக்கா, இங்கே வி போடணும். வினாடி, வினாடி வினா. அப்புறம் 1. மேலிருந்து கீழ். மீன் காய்ந்தால் இதுதான். மீன் காய்ந்தால் என்னது? கருவாடு. காய் இருக்கு, வாடு, கருவாடு. அப்புறம் 6. இடமிருந்து வலம். வடக்கிலிருந்து வீசுவது டேஷ் காற்று. வடக்கிலிருந்து வீசுவது வாடை காற்று. வாயிற்கு டை மட்டும்தான் போடணும். வாடை காற்று. 7. வலமிருந்து இடம். நோன்பு என்பதன் வேறு சொல். நோன்பு என்பதன் வேறு சொல் விரதம். வீயிற்கு ர த இம் விரதம். 5. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 5. பாதகம் அல்ல. பாதகம் அல்லன்னா சாதகம். சாத க இம் சாதகம். 3. வலம் இருந்து இடம். களைப்பு கஷ்டம். சிரமம். சி ர ம இம் சிரமம். 3. மேலிருந்து கீழ். கண்ணை விற்றா இது வாங்குவர். சித்திரம். சி இருக்கு தி ர இம் சித்திரம். 8. இடமிருந்து வலம். தெரு. தெருன்னா தீ இருக்கு, வீதி. வீதி. 10. கீழிருந்து மேல்.
டேஷ் கவனி செல் சாலை விதி. நில் கவனி செல். நில் நீ தான் போடணும் இங்கே. நீ இல் நில். 10. இடமிருந்து வலம். அவன் தேர்வில் ஜெயிப்பது டேஷ் உண்மை. அவன் தேர்வில் ஜெயிப்பது நிஜம். நீ இருக்கு, இம் இருக்கு, ஜா மட்டும்தான் போடணும். நிஜம். 14. இடமிருந்து வலம். இந்த விலங்கு ஊளையிடும். ஓநாய். 22. கீழிருந்து மேல். வளர்த்த டேஷ் முட்டை வந்ததா? வளர்த்த கிடா முட்டை வந்ததா? வளர்த்த கடா, வளர்த்த கடா முட்டை வந்ததா? 22. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். தடி சிறுதானியம் கூட. காயிற்கு கம்பு. கா இம் பு கம்பு. 13. கீழிருந்து மேல். விபத்தில் காலமான இங்கிலாந்து இளவரசி டயானா. 12. கீழிருந்து மேல். டேஸ் கடலில் மூழ்கி முத்து எடுப்பர். ஆழ்கடல். ஆழ்கடல். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு என்னதுன்னு பார்த்துருவோம். 9. வலமிருந்து இடம். பழங்காலத்து இசைக்கருவி ஒன்று. யாழ். 12. இடமிருந்து வலம். ஆண்மகன். ஆடவன். ஆடவ இர் ஆடவர். 18. இடமிருந்து வலம். ஒரு காலத்தில் பிரபலமாக இருந்த உலக குத்துச்சண்டை சாம்பியன் முகமது அலி. 19. கீழிருந்து மேல். ஞாபகமின்மை. மாயிற்கு மறதி. மறதி மறதி. 18. கீழிருந்து மேல். மா பலா வாழை டேஷ்கள் என்பர். முக்கனிகள் என்பர். மூ இருக்கு மூ இ க நி முக்கனி. 15. இடமிருந்து வலம். அவன் சுபாவமே டேஷ் பேசுவது. அவன் சுபாவமே கத்தி பேசுவது. காய் இருக்கு, தீ இருக்கு, இத்து தான் போடணும். கத்தி பேசுகிறானா. அதுக்கப்புறம் 16. இடமிருந்து வலம். காய்ச்சல். காய்ச்சல் அப்படின்னா ஜுரம்.
ஜுரம். 20 கீழிருந்து மேல். பஞ்ச பாண்டவர்களில் வில்வித்தையில் சிறந்தவன் அர்ஜுனர். அ இர் ஜு ந இர் அர்ஜுனர். அப்புறம் 11 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 11 குடியாட்சி இப்படியும் சொல்லலாம். ஜனநாயகம். ஜ ந ஜ இருக்கு ந நா ய கயும் ஜனநாயகம். 17 கீழிருந்து மேல். தட்டான்பூச்சி வேர் சொல் முற்று பெறவில்லை. தும்பி. இம் இருக்கு நடுவில், தூ மட்டும்தான் போடணும். தூ இம் பி கடைசி எழுத்து இல்லைன்ட்டாங்க. அப்புறம் 21 கீழிருந்து மேல். புத்தகம் நூல் என்பதன் ஆங்கிலம் புக்கு. பூ இருக்கு, இக்கு தான் போடணும். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்துருச்சு. 17 இடமிருந்து வலம். சிறு துண்டு அல்லது அற்ப பகுதி அப்படின்னா துக்கடா. தூ இக்கடா துக்கடா அப்படின்னு வந்துருச்சு. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலமிருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடித்து விட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.